Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கரூர் வழக்கு என்பது சிபிஐக்கு மாறிய உடனேயே vijay அவர்கள் போட்ட பதிவு நீதி வெல்லும் அப்படின்றதான். உண்மையிலே vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இது நீதி வென்றது தான். ஏன்னா இந்த வழக்கை எஸ்ஐடி விசாரித்த வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த போலீஸ் வந்து கரூருக்கு போய் விசாரித்தது உட்பட பல்வேறு செய்திகளை நாட்டு மக்கள் மீடியா வாயிலாக பார்த்துக்கிட்டே வந்தாங்க. ஆனால் சிபிஐக்கு இந்த கேஸ் கைமாறின பிறகு அது யார் விசாரிக்கிறா, யார் தலைமையில் விசாரிக்கிறா, அவங்க கரூர் வந்தாங்களா, பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தாங்களா உள்ளிட்ட எந்த தகவலுமே தற்போது வெளியாகவே இல்லை. இப்படியான காட்சிகள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னா, கரூருக்கு நான் போய் மக்களை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த vijay இன்னைக்கு நானாக வர முடியாது, வேணும்னா நீங்க எல்லாரும் சென்னைக்கு வந்து என்னைய பாருங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு vijay அவர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை இந்த சிபிஐ என்பது கொடுத்திருக்கு. ஆனா இது நிரந்தரம் கிடையாது. vijay அவர்களுக்கு bjp கூட்டணிக்கு வர வைக்கக்கூடிய அந்த டிமாண்டை வச்சிருக்கிறாங்க. vijay கூட்டணிக்கு போவாரா இல்லையா, அதை வைத்து தான் சிபிஐ உடைய விசாரணை நகரப்போவதாக தான் நான் பார்க்கிறேன். அப்படி வடக்கிலிருந்து ஒரு மெசேஜை இந்த வீடியோவில் விஜய்க்கு நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2013ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த RM Lodha அவர்கள் சிபிஐ ஒரு கேஜ்டு பேரட் அப்படின்னாரு. அதாவது ஆளுங்கட்சிக்கு ஒரு கூண்டு கிளியாக தான் இவங்க பயன்படுத்தப்படுறாங்களே தவிர இவங்க ஒரு சுதந்திரமான அமைப்பு கிடையாது அப்படின்றதா நீதிபதி வைத்த அந்த குற்றச்சாட்டு. அவர் வைத்த அந்த குற்றச்சாட்டை போலவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, bjp ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, சிபிஐ எதிர்க்கட்சியினரை மிரட்டக்கூடிய ஆயுதமாக தான் பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியிலாவது அவங்க ஆட்சியில இருந்த 10 ஆண்டுகள்ல 43 எதிர்க்கட்சியினர் மீது தான் சிபிஐ கேஸ் போடப்பட்டுச்சு. ஆனா bjp ஆட்சி, அதாவது பிரதமர் modi அவர்கள் எந்த சிபிஐ அந்த காலகட்டத்தில் எதிர்த்தாரோ அதே சிபிஐ வைத்து 118 எதிர்க்கட்சியினர் மீது வழக்கு என்பது போட்டாரு. எந்த கேஸ் போட்டாலும் சரி 65-90% கேசுகள் சிபிஐயால மட்டுமே பதிவு செய்யப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட நிலையில தான் கரூர் வழக்கு என்பது சிபிஐக்கு தற்போது மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐக்கு இது மாற்றப்படுறதுல மிக முக்கிய பங்கு bjpக்கு தான் இருந்துச்சு. உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், bjpயை சேர்ந்தவர்கள் தான் சிபிஐ வழக்கு வேண்டும் என்று திரும்ப திரும்ப பேசினதை பார்க்க முடிச்சு, திரும்ப திரும்ப வாதங்களும் வச்சாங்க. அவங்க நினைச்சது போலவே இந்த வழக்கு சிபிஐக்கு மாறிடுச்சுல. இப்ப சிபிஐ வைத்து எப்படி bjp ஒரு கட்சியை தான் கூட்டணிக்கு வர வைக்கிறது, அவங்க அதை ஒத்துக்கிட்டா என்ன நடக்கும், ஒத்துக்கிறலன்னா என்ன நடக்கும் அப்படின்றத ரெண்டா பிரிச்சு பார்த்துடலாம். முதல்ல vijay அவர்கள் bjp கூட்டணிக்கு வரலன்னா என்ன சிபிஐ பண்ணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கு மிக முக்கியமாக பொருத்தமாக இருப்பது பார்த்தீங்க அப்படின்னா, வட இந்தியாவில மிக முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்ட தலித் சமூக லீடராக இருந்த மாயாவதி அவர்களே விஜய்க்கு பொருந்தி போவாங்க. இன்னைக்கு எப்படி vijay அவர்கள் தன்னுடைய கொள்கை எதிரின் bjp சொல்றாரோ அதே மாதிரிதான் மாயாவதி அவர்களுமே உத்தரப்பிரதேசத்துல தன்னுடைய கொள்கை எதிரியாக bjpயை முன்னிறுத்தினாரு. ஆனா அதே மாயாவதி 2012ஆம் ஆண்டு இந்த cbi bjp குறித்து என்ன தெரியுமா சொன்னாரு? பார்லிமெண்ட்ல ராஜ்யசபால வச்சுக்கிட்டு என்டிஏவோட பீரியட்ல சிபிஐ எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்றத நான் இங்க சொல்லியே ஆகணும். சிபிஐ ஒரு பொலிட்டிக்கல் டூலாக மட்டுமே இந்த bjp பயன்படுத்தினாங்க. அதாவது 2002ஆம் ஆண்டு யாருக்குமே பெரும்பான்மை என்பது கிடைக்கல. bjp எனக்கு ஆதரவு கொடுத்து நான் அங்க முதலமைச்சராக வர்றேன். 2023ஆம் ஆண்டு bjp யை சேர்ந்த தலைவர்கள் என்னை வந்து சந்திக்கிறாங்க. அடுத்த ஆண்டு பொது தேர்தல் 2004ஆம் ஆண்டு நடக்க இருக்கிறது. அதுல bjp பிஎஸ்பியும் கூட்டணி வைப்போம், ரெண்டு பேரும் இணைஞ்சு தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு டிமாண்டை வச்சாங்க. ஆனா உங்களுடைய கொள்கை வேற, என்னுடைய கொள்கை வேற, நாம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா அது சரி வராது, என்னுடைய இமேஜ் காலியாயிரும், அதனால நாம தனித்தனியாவே போட்டியிடுவோம், வேண்டுமென்றால் தேர்தலுக்கு பிந்தைய நான் ஆதரவு வேணா உங்களுக்கு கொடுக்குறேன், நம்ம கூட்டணி வச்சுக்கிறலாம் அப்படின்ற ஒரு உடன்பாடுக்கு மாயாவதி அவர்கள் வர்றாரு. ஆனா bjp எனக்கு கூட்டணி வச்சாதான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்றாங்க. முடியாதுன்னு சொன்ன உடனே நான் அப்ப ஆட்சியை கவிழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆட்சியை கவிழ்த்துக்க அப்படின்னு சொல்லி மாயாவதியும் சிஎம் பதவியிலிருந்து விலகுறாங்க. அதாவது மாயாவதியை எப்படி அடுத்த ஆண்டு பொது தேர்தலை வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு வான்னு சொல்லி bjp டீல் போட்டுச்சோ, அதே மாதிரிதான் அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலை வச்சுக்கிட்டு விஜயை கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க இந்த bjp. ஆனா கூட்டணிக்கு வர முடியாதுன்னு மாயாவதி சொன்னதுனால அவர் மீது தாஜ் கொரிடர் வழக்கு, வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்தார் அப்படின்னு சொல்லி சிபிஐ கேஸை மாயாவதி மீது போட்டாங்க bjp. இன்னைக்கு எப்படி விஜய்க்கு கரூர் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு சிபிஐ வந்து எடுத்துக்கிறாங்களோ, அதே போல தாஜ் கொரிடர் அப்படின்ற பேர்ல மாயாவதிக்கு ஒரு கேஸை போட்டாங்க bjp. இன்னைக்கு எப்படி விஜய்க்கு கரூர் வழக்கை சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் மாற்றியதோ, அதே மாதிரிதான் மாயாவதிக்கும் 2003ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. நான் சொன்னேன்ல, இவருக்கு கரூர் அப்படின்ற மாதிரி அங்க தாஜ் கொரிடர் அப்படின்னு சொல்லி. தாஜ் கொரிடர்னா என்ன அப்படின்னா, தாஜ்மஹாலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை நான் வந்து தூய்மைப்படுத்துறேன், அங்க வந்து நிறைய டெவலப்மெண்ட்டை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி பணத்தை ஒதுக்கி இவர் வந்து அந்த ஒழுங்கா செய்யலை அப்படின்றக்காக அவர் மீது இந்த சிபிஐ கேஸை போட்டாங்க. ஏன் கூட்டணிக்கு வரல அப்படின்னுடைய. அப்ப விஜயும் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் bjpக்கு கூட்டணிக்கு போகலை அப்படின்னா, bjpயை அவர் எதிர்த்தார் அப்படின்னா மாயாவதியுடைய நிலைமை மாறி அவருமே இந்த சிபிஐ கேஸை மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடிய நிலைமை வரும். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா மாயாவதிக்கு அடுத்த ஆண்டு நடந்த பொது தேர்தலில் bjp தோத்து போயிட்டாங்க. 2004ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் உத்தரப்பிரதேசத்துல 10 சீட்டு மட்டும் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இன்னைக்கு ராமர் கோயில் இருக்கக்கூடிய அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஃபைசாபாத் தொகுதியில bjp மண்ணை கவுது. அதிகாரம் என்பது bjp கையை விட்டு போன உடனே பாத்தீங்கன்னா மாயாவதி மீண்டும் 2007ஆம் ஆண்டு முதலமைச்சராகவே அவங்க வந்துடுறாரு. ஆனா விஜய்க்கு அப்படியே பார்த்தோம்னா அடுத்த ஆண்டு வந்து இதே மாதிரி பொது தேர்தலில் bjp தோற்க போதா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, 2029ஆம் ஆண்டு தான் அங்க பொது தேர்தல் என்பது நடக்க போகுது. அது வர்றதற்கு இன்னும் காலங்கள் வந்து இருக்கு. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர் கூட்டணி வைக்கல அப்படின்னா சிபிஐ கையில் வைத்திருக்கக்கூடிய bjpயுடைய கால அளவு என்பது உடனே முடிஞ்சிடாது. மாயாவதிக்கு எப்படி ஒரே ஒரு இடத்துல சிபிஐ கேஸ் என்பது காங்கிரசுக்கு மாறியதோ அதே மாதிரி இங்கே விஜய்க்கு மாறப்போவது இல்லை. அப்ப மாயாவதியை போல இவர் வந்துட்டு என்னுடைய கொள்கை எதிரி bjp, நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னா மாயாவதியை காட்டிலும் மிகப்பெரிய அளவு ஒரு கான்சிக்வன்ஸை இந்த vijay அவர்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு இடம்பெறுவார். நான் வந்து தந்தை பெரியாரையும் காமராஜரையும் அம்பேத்கரையும் என்னுடைய தொண்டர்களுக்கு நான் வந்து கொள்கை தலைவராக சொல்லியிருக்கிறேன், நான் வந்துட்டு bjp கூட எப்படி கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி vijay அப்படி போர்க்கொடிய மாயாவதியை போல தூக்குவாரா அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா கரூர் வழக்கு, கரூர் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் போதே இவங்க ஓடி போயிட்டாங்க. கரூர்ல ஒரு எஃப்ஐஆர் போட்ட போதே கட்சியே அப்ஸ்காண்டா மாச்சு. 26 நாள் ஆச்சு, vijay இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரவே இல்லை. bussy anand, மதியழகன், அதே போல ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் அப்ஸ்காண்டாக இருந்தாதை நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்ப சாதாரண ஒரு ஸ்டாம்பேடு வழக்குக்கு ஓடி ஒளியக்கூடிய இவர்கள் மாயாவதியை போல சிபிஐ எதிர்த்து நிற்பாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா சிபிஐ வந்து கேஸ் ஒரு தடவை வந்துட்டாவே அந்த கட்சி காலி ஆயிரும் அப்படின்றதற்கும் மாயாவதி உதாரணமாகவே இருக்கிறாரு. இவர் வந்து bjp கிட்ட இருந்து தப்பிச்சாலும் கூட சிபிஐ என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட கைப்பிடியில இருக்கிறதுனால அடுத்து வந்த காங்கிரஸ் அரசு மாயாவதியை பயன்படுத்திக்கிட்டாங்க. 2007ஆம் ஆண்டே சார்ஜ் ஷீட்லாம் போட்டாங்க. உடனே மாயாவதி bjp கிட்ட போறதுக்கு காங்கிரஸ்க்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி பணிந்து போனதுனால சிபிஐ கோர்ட்டு இந்த கேஸவே நிறுத்தி வைக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லி, கவர்னர் இந்த வழக்குல வந்து மாயாவதியை ப்ராசிக்யூட் பண்ணுவதற்கு அனுமதியை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்போ இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. அந்த ஹைகோர்ட்டும் முடியாதுன்னு சொல்லிடுது. அதே போல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டு என்ன தெரியுமா சொல்லுச்சு, மாயாவதியை சிபிஐ விசாரிக்க உரிமையே கிடையாதுன்னுச்சு. 2003ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி காலத்துல ஒரு தீர்ப்பு என்பது வருகிறது, விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுவே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மாயாவதி மீது சிபிஐ உரிமை கோர முடியாது, அவங்கள விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு என்பது வருது. அப்போ காங்கிரஸ் தனக்கு கொள்கையில் ஒரு அளவுக்கு வந்து இணக்கமா போவாங்க என்பதற்காக மாயாவதி அன்றைக்கு எடுத்த அந்த முடிவு, கேஸுக்கு பயந்து எடுத்த அந்த முடிவு என்பது அவருடைய கட்சியே காலி பண்ணிருச்சு. அந்த வாய்ப்பு கூட விஜய்க்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி காலி பண்ணுச்சு? கேஸுக்கு எதிர்த்து இவர் துணிச்சலாக நிற்காதனால இவருடைய கட்சி படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிச்சு. 2002ஆம் ஆண்டு முதலமைச்சர், 2007ஆம் ஆண்டு முதலமைச்சர். ஆனா 2012ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அகிலேஷ் யாதவ்ட்ட தோத்து போறாரு. ஆனா 20% ஓட்டும் 80 சீட்டு கிடைக்குது, எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க. ஆனா 2014ல modi அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்பி ஓட்டெல்லாம் bjpக்கு போகுது. 2017ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெறும் 19 சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெறும் ஒரு சீட்டை மட்டும் தான் ஜெயிக்கிறாங்க. அதாவது 20 ஆண்டுகாலிலே பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்த ஒரு நபருடைய கட்சி என்பது ஒரு சீட் ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறுச்சு. ஏன்? சிபிஐ அப்படின்ற அந்த கேஸ் இவர் மீது வந்ததுனால, அவங்க கொடுத்த அந்த டார்ச்சர்னால அந்த சிபிஐ எதிர்த்து ரொம்ப ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இணக்கமா போனதுனால மக்களுடைய ஆதரவு என்பது குறைஞ்சிச்சு.
இப்ப அப்படியே விஜய்க்கு வருவோம். நான் ஏற்கனவே சொன்னேன் மாயாவதியை போல விஜய்க்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப bjp தான் சிபிஐ தொடர்ச்சியாக பயன்படுத்த போகுது அப்படின்னா சிபிஐ கண்டிப்பாக விஜயை ரைடு பண்ணுவாங்க. கூட்டணிக்கு வரல அப்படின்னா ரைடு பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க, பல்வேறு வழக்குகள் எடுப்பாங்க. சில பேர் கேட்கலாம், என்னங்க அவங்க வந்து மாயாவதி ஆளுங்கட்சியாக இருந்து ஊழல் பண்ணதுனால அங்கே போனாங்க, vijay சாதாரண நடிகர் தானே, இப்பதானே ஆட்சிக்கே வருவதற்கு முயற்சி பண்றாரு, அவர் மீது என்ன கேஸ் போட முடியும்னு நினைக்கலாம். சினிமாவில் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தா கூட அந்த கேஸையும் சிபிஐ எடுத்து விசாரிச்ச ஒரு வரலாறுலாம் இங்கே இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக விஜய்க்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்ற நிலைமை வந்துச்சுன்னா நெருக்கடி கொடுக்க தான் செய்யும். ஒருவேளை காங்கிரஸ் கிட்ட எப்படி மாயாவதி பணிஞ்சு போனாங்களோ அதே மாதிரி bjp கிட்டையும் vijay பணிஞ்சு போனாருன்னா இப்ப எப்படி கரூருக்கு நான் வரமாட்டேன் நீ வேணா வந்து பாரு அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸா vijay அவர்கள் இருக்கிறாரோ அதே போல சிபிஐ இந்த வழக்கை வந்து நீர்த்து போக பண்ணும். 41 பேர் இறந்தாலும் அந்த இறந்தவர்களுக்கு நீதி என்பது கிடைக்கலாம் வந்து சிபிஐ முயற்சி பண்ணாது. எப்படி மாயாவதிக்கு சிபிஐ கேஸை க்ளோஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சிபிஐ க்ளோஸ் பண்ணும். எப்படி மாயாவதிக்கு சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துச்சோ அதே போல இங்கேயும் கரூர் வழக்குல vijay வந்து குற்றம் சாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வரலாம். அப்படியே தலைகீழ மாறக்கூடிய நிலைமை எப்போ வரும்? bjp கிட்ட vijay பணிஞ்சு போனா வரும். அப்படி பணிஞ்சு போனா என்ன நடக்கும்? மாயாவதி எப்படி சரிஞ்சு போனாரோ அதே மாதிரி விஜயும் சரிஞ்சு போவார் காலப்போக்கில். அப்போ மாயாவதியை போல bjp ஆட்சி காலத்துல பிஜேபியோட டிமாண்டை அவர் ஏற்கல, கூட்டணி ஏற்கல அப்படின்ற முடிவை vijay எடுத்தாலும் அவருக்கு சேதாரம் தான். சரி, மாயாவதியை போல எதிர்க்காம bjp அடிபணிஞ்சு கூட்டணிக்கு போனவங்க லிஸ்ட் இருக்கான்னு கேட்டா இருக்கு. அதாவது தெலுங்கானால நீங்க எடுத்துட்டீங்கன்னா பிஆர்எஸ் கட்சி ஆட்சியில் இருந்துச்சு. கவிதா மேல சிபிஐ கேஸ் போடுறாங்க. அந்த சிபிஐ கேஸ் போட்டதுனாலே கவிதா இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சி ஆளுங்கட்சியாவே இல்லாம போயிருச்சு. அதே போல bihar எடுத்துட்டீங்கன்னா அங்கே லாலு பிரசாதும் நிதிஷ்குமார் கூட்டணியில் இருந்தாங்க 2015ஆம் ஆண்டு. 2 வருஷத்திலேயே நிதிஷ்குமாரோடைய வலதுகையா இருக்கக்கூடிய ராஜீவ் ரஞ்சன் சிங்கை சிபிஐ கைது பண்ணுது. அவர் மூலமாகவே நிதிஷ்குமாரை மிரட்டி அந்த கூட்டணியிலிருந்து உடைக்க வைக்கிறாங்க. நிதிஷ்குமார் bjp கூட்டணிக்கு தாவிறாரு. மகாராஷ்டிராவை எடுத்துட்டீங்கன்னா சிவசேனா ஆட்சியின் கீழே அஜித் பவாரையும் ஏக்நாத் ஷிண்டையும் சிபிஐ வழக்கு வச்சுதான் அந்த ஆட்சியை கவிழ்த்து கூட்டணியை அப்படியே மாத்த வச்சாங்க. தமிழ்நாட்டில் கூட அதற்கு உதாரணம் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் எடுங்க, 2004ஆம் ஆண்டு அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது 2 மருத்துவக் கல்லூரிக்கு முறைகேடாக அனுமதி கொடுக்கிறாரு. Rohilkhand medical college and hospital Uttar Pradesh, Index medical college hospital and research centre Madhya Pradesh. இந்த 2 காலேஜுக்கும் முறைகேடாக மெடிக்கல் அட்மிஷனை போட்டுக்கிறான்னு சொல்லி அனுமதி கொடுத்தார். அவர் மீது சிபிஐ கேஸ் அப்போதுல இருந்து இப்போது வரைக்கும் இருக்கு. சமீபத்தில் ராமதாஸ் கூட என்ன சொன்னாரு, bjp கூட கூட்டணிக்கு போகல அப்படின்னா நீங்க எனக்கு கொல்லி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மகனும் என்னுடைய மருமகளும் என் காலில் விழுந்து கிடந்தாங்க. முதல் நாள் வரைக்கும் அதிமுக பேசி மறுநாள் bjp போனது காரணமே அதுதான் சொன்னார்ல. அது மாதிரி ரெண்டே ரெண்டு சிபிஐ கேஸ்னால இன்று வரைக்கும் அப்பாவை கூட எதிர்த்து கட்சியை உடைத்து bjp கூட்டணிக்கு போவதற்கான அந்த அடிமையாக அன்புமணி ராமதாஸ் எப்படி இருக்கிறாரோ அதே போன்ற நிலைமை விஜய்க்கு வரும். ஏன் அன்புமணி ராமதாஸ் நம்ம டிடிவி தினகரன் எடுத்தாலும் அவர் மீதும் இடி சிபிஐ கேஸ் என்பது இருக்கு. அதனாலேயே அவர் பிஜேபிக்கு ஆதரவாக மாறினார். 2018 முன்பு வரைக்கும் சசிகலா டீம்ல இருந்த எடப்பாடி பழனிசாமி அது வரைக்கும் bjp கிட்ட ஓபிஎஸ் தான் தர்ம யுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, ஆதரவாக இருந்தார். ஆனா 2018ஆம் ஆண்டு சிபிஐ நெடுஞ்சாலையில இவர் உறவினர்களுக்கு மட்டும் கான்ட்ராக்டா போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ கேஸ் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019ஆம் ஆண்டு அதிமுக bjp கூட்டணி அமைஞ்சதை நம்ம பார்த்தோம். விஜயபாஸ்கர்ல இருந்து இந்த பட்டியல் என்பது தொடர்ந்து கொண்டே போகும். அப்ப இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஐ கேஸ் போட்ட உடனே எதிர்ப்பு தெரிவிக்காம bjp கிட்ட பணிஞ்சு போனவங்க. இப்படி vijay ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டு எதிர்ப்பு தெரிவிக்காமையே பாஜக பக்கம் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என்னப்பா நீ வந்து கொள்கை தலைவர்னு என்னென்னமோ சொன்னியே, பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், காமராஜர், அம்பேத்கர்லாம் சொன்னியே, அவங்களாம் எங்க போச்சு அப்படின்ற கேள்வி அவரை நோக்கி வரும். அவருடைய தொண்டர்களே அவரை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்படியான எதிர்ப்பு வரும்போது திமுக தான் நம்மளுடைய முதல் எதிரி, வேற வழி இல்லை, நம்ம எல்லாரும் ஒரே அணியில இருக்கணும், எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போறாங்கன்ற அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்காட்டி நமக்கு பெரியார், அண்ணா, காமராஜர், அம்பேத்கர்லாம் வேணாம், நமக்கு சாவர்கர் இருக்கிறார், நமக்கு வந்துட்டு கோட்சே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படியே vijay பிளேட்டை மாற்றி பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்போ மாயாவதி போல சிபிஐ எதிர்த்தாலும் விஜய்க்கு பிரச்சனை தான், எடப்பாடி போல அன்புமணி போல சிபிஐக்கு பணிந்து போனாலும் விஜய்க்கு பிரச்சனை தான். இன்னைக்கு vijay இந்த கரூர் வழக்கை எஸ்ஐடியை வச்சே அவர் வந்து விசாரணைக்கு ஆஜராயிருக்கலாம், இந்த விசாரணையை சந்திச்சிருக்கலாம். முதலமைச்சர் கூட அரசியல் நாகரிகம் கருதி கைது பண்ணியிருக்கவே மாட்டார். ஆனா தேவையில்லாம நாங்க முதலமைச்சர்ல இருந்து தப்பிக்கிறோம் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு modi amit shah கிட்ட போய் vijay அவர்கள் மாட்டிருக்கிறாரு. vijay அவர்களுடைய அரசியல் எதிர்காலம், அவர் எத்தகைய முடிவை இந்த சிபிஐ கேஸ்ல எடுத்தாலுமே அது முடிவுக்கு தான் வரப்போகுது அப்படின்றதற்கு இந்த வரலாறுலாம் ஒரு சான்றாக இருக்கு. அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு, மாயாவதியா மாற போறாரா, எடப்பாடி பழனிசாமியா மாற போறாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.